எல்பிஜியோடு இந்த ஹாங் கேஸை ஒப்பிடும்போது ஒரு ஒப்பீட்டையே அவங்களுடைய வெப்சைட்ல போட்டிருக்காங்க. அந்த ஒப்பீட்டை பார்க்கிற பொழுது இப்போ எல்பிஜி இருக்கு அப்படின்னா அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், திரவ பெட்ரோலிய வாயு. இந்த ஹாங் கேஸை பொறுத்தவரை முழுக்க முழுக்க தூய குடிநீர், அதாவது ஆர்ஓ வாட்டரை வந்து பயன்படுத்தலாம், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர். அதே போல இது எளிதில் வெடிக்கக்கூடியது எல்பிஜி. இது 0% தான் இதனுடைய வெடிக்கும் திறன். ஏன் இது வெடிக்காது அப்படின்னா, இந்த ஹாங் கேஸ் வந்து சுவிட்ச் ஆன் பண்றோம் அப்படின்னா ஆன் பண்ணும் போது தான் அந்த கேஸ் வந்து உற்பத்தி ஆகுது. தண்ணீரை உள்ள செலுத்திடுறோம், தண்ணீரை உள்ள செலுத்தி அது வந்து கேஸை உற்பத்தி பண்ணுது. தேவைப்படும் போது மட்டும் தான் உற்பத்தி பண்ணுது, அங்க சேமிப்பு கிடையாது. ஆனா சிலிண்டரை பொறுத்தளவுல அது சேமிச்சு வைக்கப்பட்டிருக்கு, இது சேமிச்சு வைக்கப்படல. அப்போ இது வந்து ஏற்கனவே உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு, இது உற்பத்தி செய்யப்படலை. அப்படிங்கும் போது இதனுடைய பாதிப்பு ரொம்ப குறைவு. அதை எல்லாத்தையும் விட இயற்கைக்கு எந்த விதமான கேடும் இந்த ஹாங் கேஸ்ல கிடையாது. இது வெளிவிடக்கூடிய புகை மிகப்பெரிய அளவில் இயற்கையை பாதிக்கும், சுற்றுச்சூழலை பாதிக்கும், நம்மளையும் பாதிக்கும், அந்த வீட்டையும் பாதிக்கும். ஆனால் இதுல பாதிப்பு 0 விழுக்காடு என்பது ராமலிங்கம் கார்த்திக் சொல்லக்கூடிய செய்தி.